Om Sairam. என் அன்பு குழந்தையே, இன்று உனக்கு மிகப்பெரிய உதவி கிடைக்கும் என் செல்லமே. ஆம், இது சாய்பாபாவின் உத்தரவு கூட. இனி வரும் நாட்கள், இன்றைய இரவு உனக்கு நிம்மதியான தூக்கமும் நல்லதொரு பொழுதாக இன்று கழிந்திருக்கிறது. நல்லதொரு உதவி செய்தி உன் செவியில் சீக்கிரமாக வந்து சேரும். கவலைப்படாதே. உன்னை இன்று எனக்கு ஒரு விளக்கு ஏற்றச் சொன்னேன் என் செல்லமே. உன் சாயப்பா ஒன்று சொல்லட்டுமா என் செல்லமே? மற்றவர்களுக்கு நல்லது நினைத்தால் அதை தப்பாய் புரிந்து கொள்கிறார்களே என்று நீ வருத்தப்பட வேண்டாம். உன் உண்மையான அன்பை உதாசீனப்படுத்துபவர்களுக்கு நிச்சயமாக ஒரு நாள் உன் அருமை புரியும். எது நடந்தாலும் ஒன்றை மட்டும் நினைவில் கொள். துன்பங்கள் உன்னை காயப்படுத்த அல்ல, பக்குவப்படுத்த. இன்பங்கள் உன்னை உனக்குள் நம்பிக்கை ஏற்றி வாழ்க்கையில் நிம்மதியான அமைதியான வாழ்க்கை பெற்று நிச்சயமாக நல்லதொரு வாழ்க்கை வாழ்வாய் என் செல்லமே. அப்படி இருக்கும் பட்சத்தில் உன் வாழ்க்கையில் நீ அடுத்த நிலைக்கு செல்லப் போகிறாய். அதனால் இப்போது இருக்கும் துன்பத்தை பற்றி கவலைப்படாமல் உனக்கான வேலையை தொடர்ந்து செய். நீ வெற்றி பெறுவாய் என் செல்லமே. ஏனென்றால் உனக்கு துணையாக உன் சாயப்பா நான் இருக்கிறேன் அல்லவா? கவலைப்படாதே. இன்பம் இல்லா வாழ்க்கையில் துன்பமும் உன்னை தேடி வருகிறதே என்று வருந்தாதே. இரு மடங்கு இன்பமும் கூடி வரும் நேரமும் உன்னை நெருங்கிவிட்டது. இனி துன்பம் கலந்த இன்பத்தையும் சுமக்கப் போகிறாய். இது உன் நேரம். ஆம் செல்லமே, நிச்சயமாக இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு. சில காரணங்களால் உனக்கு கிடைத்த வாய்ப்பை உன்னால் பயன்படுத்தி கொள்ள முடியாமல் போயிருக்கலாம். மீண்டும் உனக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும். மனதில் உறுதியோடு இரு. அடுத்த வாய்ப்பு உன் வசமாகும் என் செல்லமே. ஒவ்வொரு முறையும் நீ கடந்து போவது உண்மைதான். ஆனால் நீ ஒவ்வொரு முறை நீ கடக்கும் போதும் உன் அனுபவமும் கையாளும் அறிவும் அதி அதிகரிக்கிறதல்லவா? அதை உணர்ந்து கொள். எப்பொழுதும் நீ ஒரே மாதிரி கடந்து போவதில்லை. புதிய அனுபவங்களோடு கடக்கிறாய் என்பதை மகிழ்ச்சியோடு ஏற்றுக்கொள் என் செல்லமே. நீ என்னை நோக்கி அடு எடுத்து வைக்க முடியாவிட்டால் கவலைப்பட வேண்டாம். இந்த சாயப்பா நான் உன்னை நோக்கி அடியெடுத்து வைப்பேன். ஏனென்றால் நான் உன்னை கவனித்து கொள்ள வேண்டும். நிச்சயமாக என்னுடைய ஆசீர்வாதம் உனக்கு என்றும் கிடைக்கும் என் செல்லமே. கவலை வேண்டாம். நீ இழந்தவைகளை உன் சாயப்பா உனக்கு மீண்டும் தரப்போகிறேன். அதே நேரம் இதற்கு முன்பு அதனை எப்படி இழந்தாய் என்பதை நீ அறிவாய்.
ஆகவே மீண்டும் அதே மாதிரியான தவறுகளை செய்யாது இருக்க கற்றுக்கொள். ஒன்று இல்லாத போதுதான் அதன் அருமை தெரிகிறது. இருக்கும் பொழுது அதன் அருமை தெரிவதில்லை. இப்போது உன்னோடு இருப்பவைகளின் அருமையையும் இனிமேல் உன்னிடம் வந்து சேரப்போவதின் அருமைகளையும் புரிந்து நடந்து கொள். இழந்ததை பெறுவாய். உன் கோபத்தை ஒருபொழுதும் உணவின் மீது காமிக்காதே. உணவை வீணாக்காதே. கிடைக்கும் ஒவ்வொன்றின் அருமையை உணர்ந்து கொள். உன்னோடு இருக்கும் ஒவ்வொரு மனிதரின் அருமையையும் உணர்ந்து கொள். நான் உனக்கு தருவதை பத்திரமாக வைத்துக்கொள் என் செல்லமே. நீ மனம் உடைந்து சிந்தும் கண்ணீர் துளிகளுக்கு மதிப்பு அதிகம். அதை இரக்கமில்லாத மனிதர்களிடம் காட்டாதே. உனக்காகவே என் மனவாசல் என்றும் திறந்திருக்கும். என்னுடன் உன் சுக துக்கங்களை பகிர்ந்து கொள். என்னுடன் பேசும் பழக்கத்தை ஏற்படுத்திக் கொள். உன் சுமைகளை உன் சாயப்பா நான் சுமக்க தயாராக இருக்கிறேன். உன் மனதில் இருக்கும் அனைத்து எதிர்மறை எண்ணங்களையும் அழித்து விடு. நன்றாக இருப்பேன், லட்சியத்தை அடைவேன் என்று முதலில் நீ நம்பிக்கையோடு இருக்க வேண்டும். அப்போதுதான் உன் வாழ்வில் அமைதியும் வெற்றியும் ஏற்படும் என் செல்லமே. நிச்சயமாக உன் சாயப்பா உனக்கு தேவையானதை செய்வேன். உன் குறிக்கோளை அடைய நானே நேரடியாக உன்னை அழைத்துச் செல்வேன். வழிகாட்டி இல்லை என்றால் நீ காணாமல் போகலாம். அமைதியாக அமர்ந்திரு. நான் தேவையானதை செய்வேன். நான் உன் குறிக்கோளை அடையச் செய்வேன். இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு என் செல்லமே. கடந்த காலத்தை எண்ணி எண்ணி கவலைப்படாதே. வரும் காலத்தை எண்ணி வருத்தப்படாதே. நடப்பவற்றை நினைத்து நொந்து நிற்காதே என் செல்லமே. முக்காலமும் உன் முன் நிற்பேன். எது வந்தாலும் உன்னை நான் தாங்கி நிற்பேன். இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு. நீ உன் வாழ்க்கை துணைக்காக என்னிடம் வேண்டுகிறாய். ஆனால் உன் வாழ்க்கை துணை உன்னை புரிந்து கொள்ளாமல் மேலும் கஷ்டப்படுத்துவாய் கஷ்டப்படுத்துவதாக கவலையில் இருக்கிறாய். கவலைப்படாதே. நான் அவர்களுக்கு புரிய வேண்டிய வகையில் புரிய வைப்பேன். நீ புரிய வைக்க முயற்சித்தும் மேலும் சூழலை கடினமாக்கி விடாதே. ஆம் செல்லமே, நீ எதிர்பார்த்த ஒரு வாய்ப்பு ஒன்று வரப்போகிறது. தயாராக இரு. உன் அறிவையும் திறமையையும் வெளிப்படுத்த வாய்ப்பு ஒன்று நிச்சயமாக வரும். என்னிடம் நீ கோபித்து என்னை வழிபடாமல் மட்டும் இருக்காதே. உனக்கு எதையும் எதிர்கொள்ள தேவையான சக்தியை இந்த சாயப்பா உனக்கு நிச்சயமாக அளிப்பேன். ஆம் செல்லமே, காலங்கள் மாறும், காட்சிகள் மாறும். நிச்சயமாக நாளை வெற்றி உனதாகும் என் செல்லமே. கவலைப்படாதே, நல்லது நிச்சயமாக நடக்கும். இன்று நீ எதிர்பார்த்த சில விஷயங்கள் நிச்சயமாக கிடைக்கும்படியாக இந்த சாயப்பா உனக்கு அருள் பாலிப்பேன். அதற்கான காரணத்தினை நீ உணர்ந்திருப்பாய்.
உன் காத்திருப்புக்கான கூடுதல் பலனும் உன்னை வந்தடையும். செய்த செலவுகளை நீ ஆராய்ச்சி செய்யாதே. அதனால் வரும் எதிர்மறை எண்ணங்களிடம் நீ மாட்டிக்கொள்ளக்கூடும். புரிகிறதா? உன் தேவைக்கான பணம் உன்னிடம் வந்து சேரும். நீ எனக்காக சில சத்சரிதம் இன்று பாட வேண்டும், படிக்க வேண்டும். இன்று எத்தனை எண்ணிக்கையில் நீ என்னை மனதார எத்தனை பக்கங்களுடன் சத்திய சாய் சரிதத்தை நீ படிக்கிறாயோ அத்தனை எண்ணிக்கையில் உன் வாழ்வில் சில விஷயங்கள் நிறைவேறும். மகிழ்ச்சியாக இரு என் செல்லமே. இந்த சாய்பாபாவின் அருளால் பெருகும் இன்பத்திற்கு நன்றி என்று பதிவு செய்துவிடு. நிச்சயமாக உனக்கானது நல்லது நடக்கும். அன்பு என்பது ஒருவரையும் நாம் நேசிப்பது மட்டுமல்ல, வெறுப்பு என்ற எதிர்மறையை மறந்து நீ நேசிக்கும் முறையில்தான் உன் வாழ்வில் உன்னை சுற்றியுள்ளவர்கள் அமைவார்கள். பேதமின்றி நேசிக்க எண்ணத்தை வளர்த்துக்கொள். அது உன்னால் சில சூழ்நிலைகளில் முடியாத போது வெறுக்க நினைக்காதே. நகன்று நின்று நிற்க கற்றுக்கொள் என் செல்லமே. அது எப்போதும் உன்னை காக்கும். ஆகவே இனி நீ தொட்டதெல்லாம் பொன்னாகும் நேரம்தான். நீ நினைத்த காரியங்கள் எல்லாம் நிறைவேறும் நேரம்தான். ஆகவே எதை பற்றியும் நினைத்து கொண்டு இருக்காதே. உனது கை ஓங்கும் நேரம் இது. நம்பிக்கையுடன் மட்டும் செயல்படு. இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு. நிச்சயமாக உனக்கானதெல்லாம் நல்லது நடக்கும், நல்லதே நடக்கும். அதுவும் நன்மையாகவே இருக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.